இந்த ஊரு எனக்கு வேணாம்யா.
அந்த அவரை எழுப்பி விடுங்க. வந்ததுலேருந்து கொட்டாய போட்டதுலேருந்து தூங்கிட்டு இருக்காப்புல.
அது தூங்கிட்டு போறா விடுங்க.
ஆமாம், நாடா ஆரம்பிச்சதே தெரியாம தூங்கிட்டு இருக்கேன்.
கிடக்கடா தொல்லை இல்லாம எனக்கு கடன் படுத்து கிடந்தா சரி. ஆமா,
என்னதான் இருந்தாலும் என் ஆளை நீ சிரிக்கவே வைக்க முடியாது தெரியுமா?
அது யாரு
அதெல்லாம் உனக்கு தெரியும், நான் ரகசியமாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
யாருன்னு நான் சொல்லவா யாருன்னு?
அதெல்லாம் சாம்பல் விழுந்த பூனை மாதிரியே இருப்பாப்புல.
இவர் தானா? ஏன் அவர் திரும்ப வைப்பேனே?
அதெல்லாம் திரும்ப மாட்டாப்புல.
நான் திரும்ப வைப்பேன்.
டான்ஸையும் பிடிக்கல, பெட்டிக்காரையும் பிடிக்கல, பப்புனை மட்டும் எப்படி பிடிக்கும்?
ஏ இப்ப திரும்ப வைக்கவா?
ஏங்க
ஆனா 145 ரூபா செலவு பண்ணா, செலவு பண்ணாம திரும்ப வைக்க முடியாது.
ஏற்கனவே அது செலவு பண்ணனாதான் அப்படி உட்காந்துருக்கு கிருன்னு.
ஒரு ஓல்டு மங்கர் அம்மா கொண்டாங்க, ஊத்தி விட்டோன்னா உடனே திரும்பிடும்.
ஊத்தியெல்லாம் விட வேணாம். ஒண்ணு அட நாடா வைக்கிற என்னையா குப்பரை அடிச்சு படுத்துக்கிட்டு கிடக்குறேன்.
ஏய் எந்திரிங்க போல, நல்லா பல்ல பாரு எப்படி புள்ள வந்திருக்கு.
எந்திரிச்சு உக்காரியா. நானே டென்ஷனா இருக்கேன், நீ வேற போட்டுக்கிட்டு.
நீ எல்லாம் குப்பரை கடையா படுத்து கிடக்குற கவட்டுக்குள்ள கையை வச்சுக்கிட்டு.
எதுக்குன்னா அந்த ஆளை வந்து குடும்ப நடத்த சொல்றியா? நீ என்னையா பேச்சு பேசியிருக்க?
அப்படி இல்லம்மா,
எப்படி புள்ள வந்துட்டு என்னமோ அந்த ஆள்கிட்ட போட்டு காட்டிக்கிட்டு இருக்க.
அழகான பொம்பளை பிள்ளைய பார்க்கணும் ரசிக்கணும்.
நான் என்ன பணமா காட்டிக்கிட்டு இருக்கேன்?
ஆமா, இந்த மாதிரி எங்க போய் நின்னவரு எந்திரிச்சு வராரு, ஒரு கடலுக்குள்ள நடந்த மாதிரி வந்துட்டாரு பாரு, பாக்குற பொம்பளை பிள்ளைய பாக்க.
ஏ சும்மா அவர் தான் ஏழாவது ஆள். நீங்க உட்காருங்க மச்சான், நான் பேசி.
ஐயோ, இன்னைக்கு எந்த குடும்பம் நாசமா போக போதோ தெரியலையே. 7 4ல இருந்து 7க்கு வந்துட்டியா?
ஏழாவது ஏற்கனவே உன்னை கரெக்ட் பண்ணி உட்கார வச்சுங்க.
அம்மா
அதுவே அதை அரை போதையில தான் உட்காந்துருக்கு.
அது நல்லபடியா இருக்கட்டும். அம்மா வணக்கம்.
ஆனாங்க நல்லா இருக்கீங்களா?
ஏன் என்ன எனக்கு இது வேற எதுவும் பிரச்சனையா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இல்ல நல்ல பிள்ளையா இருக்கீங்க. சரி, இப்ப நடுரோட்ல இந்த இவர் யாருன்னு சொல்லல, சுக்குமல்லி அங்கிள் உங்களை தான் சொல்லுது.
அவர் எனக்கு எட்டாவது. அவர் டீ வித்து என் கல்யாணத்துக்கு சேர்க்குறாப்புல அவரு.
யாரு சுக்குமல்லிக்காரரா?
ஆமா, இனிமே கல்யாணத்துக்கு சேர்த்து இனிமே அந்த காசுல தான் நான் கல்யாணம் பண்ணணும்.
டீ
3 லட்சம் ரூபாய்க்கு கல்யாணம் பண்ணணும்.
அதோட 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 டீ கேனை வித்துட்டு தெரிய வேண்டியதுதான் தெருவில்.
ஏற்கனவே அது அந்த நிலைமையில தான் இருக்கும். வேலையை பாரியா நீ.
சரி போயிட்டு போதுமா. அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
எந்த குறையும் இல்லம்மா.
ஆ,
அதுல இன்னைக்கு எந்த குறையும் இல்லை, எல்லாமே சரியா இருக்கு.
அது என்ன எந்த குறையும் இல்லை, இன்னைக்கு எல்லாம் சரியா இருக்குன்ற.
ஏ அப்படி இல்லம்மா, அதாவது பொம்பளை புள்ள தோரண, ஆனா உங்களை மாதிரி பொம்பளை புள்ள அடடா அடடா அடடா, இப்படி பிள்ளைலாம் நாடகத்துல போட்டா நான் ஏன் நாடகத்துக்கு வரமாட்டேன்னு சொல்றேன்.
ம் ஆ
அடடா அடடா, அதை கைதட்டிதான் பாருங்க. இவன் 9ஆ 10ஆ?
ஆ நீங்க 12 மச்சான், நீங்க 7 இருக்க மச்சான். என் ரசிகர்லாம் இப்படிதான் இருக்காங்க.
அவன் என்ன ரிமோட் கார் மாதிரி விடியற வரைக்கும் தட்டுவான் இருக்கே.
ஐயோ, அந்த ஆளு விடிகிற வரையும் தட்டிக்கிட்டே இருப்பாப்ல. ஏற்கனவே கடையில வடை போட்ட ஆளுங்க அப்படிதாங்க தட்டிக்கிட்டு இருப்பாப்ல.
ஐயோ,
நீ தட்டு மச்சான், பேச பேச நீ தட்டுற.
இந்த பாருங்க, இங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க பாருங்க.
ஓகே, எனக்கு சேர்ற ரசிகர்லாம் இப்படித்தான்.
எந்திரிச்சு உட்காருங்க சார்.
ரெண்டும் இப்படி இருக்கு. ஒன்றும்
பொம்பளை பிள்ளைய பார்த்தா தான் எந்திரிச்சு வர்றேன். எத்தனை படிக்கிற? 7ஆவதா?
எல்லாமே முட்டை வாங்கி தின்னுட்டு வர்றேன் திருட்டுத்தனமா.
பறிச்ச புழு புழுன்னு எழுதி ரெண்டு பேரும்.
ம், ஏன் இல்லைன்னா நீ போய் எழுத போறியா?
அவங்க அங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க.
உனக்கு வரல.
ரோஸ் கலர் கண்ணை பறிக்கிறேன். ஏ அவன் சொல்றான் பாரு, நம்ம ரோஸ் கலர் துண்டு நம்ம மட்டும் துண்டு தாட்டா.
உன் துண்டுல தாண்டா நான் தச்சு பாவடையாவே தச்சிருக்கேன்.
சரி போயிட்டு போதுமா விடுமா, அது தேவையில்ல நமக்கு இதுல. சரி பாரு, ரொம்ப நல்லா பிள்ளையா இருக்கீங்க.
ஆ, என்ன பண்றதுங்க, எல்லாம் வயிற்று பொழப்புக்குது.
இப்போ நடுரோட்டில் நின்று ஆடுறீங்க. எனக்கு
அந்த இது மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணா நான் தெருவுல தான் நின்று ஆடணும். என்ன பண்ணி தொலைகிறது?
ஐயா அவரை விடுங்கம்மா, அவரை விடுங்க, போயிட்டு போகுது விடுங்க.
ஆமா, அவருக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு வரலான்னு பாக்குறேன், இறங்க முடியல.
சரி நல்ல பிள்ளையா நீங்க. அவர் 4ஆ 3ஆ?
அவர் எத்தனாவதா?
அவர் எனக்கு 3.
ஆனா கோச்சுக்கிறாத சொல்றோம்னு அவருக்கு முத்தம் கொடுக்கறதும் டெல்டா பவுடர் நீ மருந்து வாங்கி குடிக்கிறது ஒண்ணு.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
என்ன வாய் உரம் வெத்த காலை அதோட செத்து தேராள் ஆணியை தூக்கிட்டு போகணும் காலையில.
உதட்டோட உதட்டா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஐயோ, இதெல்லாம் செல்லுல போட்டு அடிச்சீங்கன்னா வீட்டுல கஞ்சி ஊத்த மாட்டேங்கிறாங்களே.
வாய் என்ன என்ன வாய் உரம் வெத்தலை கவுல் அடிக்கும் முருகன்.
ஏற்கனவே எனக்கு
சரி ஆத்த அங்கே வர அவன் கிளம்பிட்டான். அவன் 9ஆ 10ஆ?
அது 12ங்க.
ஆத்தால வண்டி பிரேக்கே இல்லை, கட்டுமாடி பஸ் ஸ்டாண்ட்ல தான் போய் நிப்பான் முறுக்கு.
நம்ம ரசிகர்லாம் அப்படிதான்.
சரி மாமா நல்லா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாயா?
எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கேன். ஒரு சின்ன சந்த ஏமா என்ன யாரு?
நல்லா இருக்க. பிள்ளையார் பக்கத்துல உன்னைய தான் உட்கார வைக்கணும். மாலையை போட்டுவிடு. வயிறு இத்த தண்டியா இருக்கேன்.
ஏய் ஆம்பளைக்கு வயிறு முக்கியம் இல்ல.
ஆ, என்னத்த தெரிஞ்சு எப்படி சொல்றீங்க?
வயிறு அதாவது நல்லா தெரிஞ்சுக்க, ஆம்பளையும் பிள்ளையாரும் ஒண்ணு. இப்ப கும்பாபிஷேகம் நடந்திருக்கு யாருக்கு?
பிள்ளையாருக்கு தான் நடந்திருக்கு.
வாழவரத்து விநாயகருக்கு.
ஆ
அந்த விநாயகர் ஆம்பளையாலும் ஒண்ணு.
ஆ, என்ன விஷயம்?
என்னன்னு கேளுங்க. தும்புச்சாங்கி மாத்திரம் சரியா இருக்கணும்.
ஆ,
தும்புச்சாங்கி சரியில்லைனாக்கா அதோட குளோஸ் விநாயகர்.
அவருக்கு ரொம்ப பெருசாச்சே.
யார் சொன்னா?
ஆ, ஏ போயாங்கிட்டு, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
எல்லாருக்குமே பெருசுதாம்மா. என்ன இது?
எங்க நீ நிரூபிச்சு காட்டு, நான் நம்புறேன்.
ஐயோ செருப்படி வாங்க வச்சிருவா அவருக்கு. நிரூபிச்சு காட்டினா என்னை எடுத்தாம.
ஏங்க இப்ப அவர் டீ வச்சிருக்காப்புல, டீ வச்சிருக்காரு, என்ன சொல்லுவாரு?
ஆமா
அக்கா டீ வாங்கி குடிங்க வாங்க, அண்ணே டீ வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்லுவாரு.
அப்படின்னு சொல்லுவாரு. ஆமா ஆமா,
சொன்னா யாரும் வர மாட்டாங்க. அவர் கப்புல ஊத்தி கொடுக்குறாரு, பெரிய கப்பா இருக்குமா, அப்பதானே தெரியும் அப்படின்னு.
அப்பதானே தெரியும் தெரியும்.
இப்ப டீ ஊத்தி கொடுக்கும், கப்பு பெருசா இருக்கும், அப்ப வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா,
இப்ப பிள்ளையாருக்கு எது தும்பிக்கை பெருசா இருக்கு பார்த்தோம், ஏதோ ஒரு வகையில சின்னதா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
பெருசு.
ஏ மூக்க உடடா நல்லா பெருசா வாங்கி அப்படின்னு சொல்லுவோம்ல.
பெருசா செய்டா சொல்லுவோம்ல.
அது மாதிரி எல்லாத்தையும் நிரூபிச்சு காட்டினா தானே தெரியும்.
அடி நாசமா போக இந்த தும்புச்சாங்கைய காட்ட முடியாது. உட்காந்துருக்க ஜனம் பூரா எந்திரிச்சு போயிடும். இங்க வாங்க, நீ வைத்த சொன்னா சரி, தும்புச்சாங்கைய காட்ட முடியுமா? சரி, இதுக்கு பேர் என்ன?
மைக் ஒயர் ஆம்பிளிப்பார்,
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? இத போய் எங்கே சொருகிறோம்?
ஆம்பிளிப்பார்ல சொருகுறோம்.
சொருகிறோமா இல்லையா? சொருகிறத காட்டுறதோட நிக்கணும்.
ஆ,
இதுலதான் சொருகணும். மறுபடியும் குத்தி எடுத்து குத்துனாருனாக்கா அதோட குலோஸ் சாப்பிடுப்பாரு.
இங்க யாருங்க சொறி இருக்கிற இடம் நல்லா தெரியுது. ஓட்டைக்குள்ள சொறி இருக்காருன்னு. ஆமா, எல்லாமே நிரூபிச்சாதான் தெரியும்.
அப்பா அவங்க
நிரூபிக்காம நம்மளே சும்மா விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்க கூடாது.
மைக் செட் ஒரு நோக்கமா சிரிக்கிறாங்களே சிரிப்பு.
அவர் இன்னைக்காவது சிரிப்பமும் சிரிக்கிறாப்புல, வீட்டுல எல்லாம் சிரிக்க முடியல.
சரி சரி, போயிட்டு போதுமா. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, என்னைக்குமே யாரையும் சந்திக்கும் போது முதல்ல ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து பணிவா பேசணும்.
ஏங்க நான் மரியாதை இல்லாம ஏதாவது தவறா பேசினானா?
தவறு இல்லம்மா, இல்ல கோச்சுக்கிறாத.
இல்ல மரியாதை கொட்டத்தனமா ஏதாவது நான் பேசிக்கிருக்கேனா? வந்ததுல இருந்து நீங்க ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல.
ராணி நான் சொன்ன கேளு, நல்லா கேட்டு பேசு.
ஆமா பாத்துங்க. ஏ கையை தட்டியா நீ அப்பையில இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க.
ஆமா, எதுக்கு அது ஒரு பக்கம்.
ஆமா, என்ன உனக்கு மட்டும் சௌரியத்துக்கு பேசிக்கிருக்க, உனக்கு மட்டும் வாய் இருக்கணும், உன் சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க.
ராணி பேச விட்டு பேசு, இவ்வளவு பேசுற என்ன?
ஆமா, என்னமோ இங்க வேற என் சிங்கம் சட்டை இல்லாம கிளம்பி இருக்கு. ஓகே ஓகே, நான் கேட்டுக்கிறேன்.
கிளம்பு.
எவ்வளவு பெரிய சட்டி போட்டிருக்கியா இல்லையா மூதேவி?
என்னடா அது? அறந்தாங்கி ஜோசியர் சொன்ன சரியா போச்சே. நீ எங்க நாடகத்துக்கு போனாலும் ஒரு சனியை சட்டை ஓடாம வரும் நேரம் தான் வந்துருச்சே. அது வேட்டியும் ஒரு கையிலே ஒழுங்கா கட்டு. என்ன மூத்தத்தை பெஞ்சுட்டான் கூட ஈரமா இருக்கடா புள்ள.
ஐயோ
ஐயோ இந்த கொடுமையா. ஏமா ராணி இங்க வாங்க. இல்ல இவ்வளவு தண்ணீரமா பேசுறிய, உன்னைய பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அதிகமா பேச வரும்போது நேரம் ஆயிருச்சு, என்னன்னு கேட்டுக்க.
என்ன
ஒரு ஆம்பளை இவ்வளவு நேரம் நீ போட்டு அவரை படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்க.
ஏ அனாவசியமா பேச, நான் முத்தம் கொடுக்கணும்.
என்ன
செவனு கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
யாரு நீ முத்தம் கொடுத்தாலும் சரி எதை கொடுத்தாலும் சரி, ஆனா பொம்பளை வீக்னஸ் பார்ட்டின்னு அவரை நீ நினைச்சுக்கிட்டு இருக்க கிடையாது. ஆம்பளை நாங்கெல்லாம் ரோசக்காரங்க,
எப்படி நீ ரோசக்காரங்கன்னு சொல்லிட்டு இருக்க?
எல்லாம் தெரிஞ்சுக்க. இவ்வளவு
பொம்பளை விட நின்று பேசிக்கிட்டு இருக்க. நான் உன்னை கேட்கிற மானங்கட்ட தரமா அதை உன்னால சொல்ல முடியல.
என்ன
என்னமோ ரோசக்காரன் சொல்லியிருக்க.
யாரு ஏ என்ன பிய திங்கிற நினைக்கிறியா?
மூஞ்சி முகர கடையும் பாரு. சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதையும் திங்கிறியா? இல்ல மனுஷனா நீ? இல்ல சுண்ணாம்பா தான் திங்கிறியா?
மரியா பேசு ராணி.
அறிவுரி வச்சுக்க, இல்ல அவுத்து வந்திருக்கியா?
ஏய்
மூஞ்சி முகர கடையும் பாரு.
என்னது என்னன்னு
உனக்கு தான் பேச தெரியும் பேசியிருக்க. நீ என்ன அவ்வளவு பெரிய வெண்ணையா? நீ நெருப்பா வச்சு கொளுத்து புரியா கொளுத்தி இழுத்து வச்சு நறுக்கி புரியா நறுக்கி உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்காத.
அவ்வளவு பெரிய நல்லா தெரிஞ்சுக்க. ஏ யாரு நல்லா தெரிஞ்சுக்க. இந்த கூட்டத்துல சத்த நேரத்துல உன்னை காவாரி விட்டு போயிருவேன்.
எப்படி அதனால முடிஞ்சா பண்ணு.
நல்லா தெரிஞ்சுக்க. இவ்வளவு பேசுறீல, இந்த கூட்டத்துல ஆண்கள் நிறையவா பெண்கள் நிறையவா
ரெண்டு பேரும் சரிசமமா தாங்க இருக்காங்க.
இருக்கா? இல்ல ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லியிருக்கையில நல்லா தெரிஞ்சுக்க.
சரிசமம் சமம். ஏ இதெல்லாம் வர்றாரா?
இந்த வரட்டுமா?
அனாவசியமா பேசுறான் பத்தியாலே.
இருமா, ஏ இருமா வார.
இவனெல்லாம் கல்லை கொண்டு போய் அடிக்கணும் பாரு.
இப்ப இவ்வளவு பேசுறீல, நான் ஆம்பளை தான் பெருசுன்னு இந்த மேடையில் நிரூபிக்கிறேன்.
எனக்கு தாயா பெருசு.
என்னது உனக்கு தான் பெருசா? ஏய் பொம்பளையாலாம் பெருசுன்னு நீ பேசணும்.
ம் அப்படியெல்லாம் பொம்பளை எல்லாரையும் நம்ம சொல்லக்கூடாது.
சரி, நான் ஆம்பளையால் பெருசுன்னு எந்த விஷயத்துல நான் நிரூபிப்பேன்?
ஒருத்தவங்க ஒருத்தவங்க சங்கடப்படுவாங்க.
சத்த நேரத்துல பாரு.
என்ன
என் பங்காளி ஊரா நான் சொன்னா செய்வாய். பாக்குறியா? என்னுடைய ஆண்கள் பூரா
ரொம்ப பேர் சொல்றதை செய்யறதே இல்லையே.
அவங்கள விட்டு தொலாங்க எங்கிட்டா கிடப்பாங்க. இதுல கேளுமாங்க, வாமாங்க. இங்க இருக்க ஆண்கள் பூரா நான் சொன்னா செய்வாங்க.
அப்படியா?
ஆமா,
என்ன சொன்னாலும் செய்வாங்க.
என்ன சொன்னாலும். இப்ப பாரு, அதிகம் பேசாத. காலையில தீக்குளிக்கணும்னு சொன்னா எங்க அண்ணன் தீக்குளிப்பேன் கட்ட மாட்ட சட்டை.
ஏற்கனவே அந்த ஆள் குளிக்கலாமா இல்ல இவங்களை வச்சு கொளுத்தலாமா நினைச்சிட்டு இருக்காப்ல.
சரி, நீ அங்கே இங்கே சுத்தாத. இப்ப ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இப்ப நிரூபிக்கிறேன் பாரு.
என்ன?
எங்க ஆண்கள் பூரா இவ்வளவு பெரிய குளிர்லையும் நான் சொல்றேன், என்ன பார்த்தா சிங்கங்களா கை தட்டுங்க சொல்றேன்.
ம் ஏய் நீ கை எனக்கு மட்டும் தான் தட்டணும். சிவனு நீ இரியா கச்சி மாதிரி தட்டிக்கிட்டு இருக்க.
பாத்தியா? யாரு அடியா பாத்தியா?
ஐயோ எனக்கு வந்து ரசிகர் தப்பா இருந்தாங்க.
கை தட்ட. அதை விடு ராணி, இங்கிட்டு பாரு.
ஐயோ நம்பர் 12 நீ எனக்கு மட்டும் தான் தட்டணும், அவனுக்கு தட்டக்கூடாது.
ஏய் ஏய் 12 கை தட்டியா?
ஏய்
அடியா பாத்தியா? வேற ஓட்டு எனக்கு தான் விழுங்க.
கையை வெட்டி புரிவேன்.
யாரு எங்க நீ சரியான பொம்பளை.
எனக்கு மட்டும் தான் பேசும்போது எனக்கு ஏ இரியா, நான் பேசும்போது எனக்கு மட்டும்தான். நான் ரோஸ் கலர் பாவாடை கட்டியிருக்கேன் பாரு, எனக்கு மட்டும்தான் தட்டணும். பேண்ட்டுக்கு தட்டாத.
யாரு அவன் பேண்டையும் பார்க்கல.
ஓகே? ம் இப்ப கை தட்ட சொல்லி என் சிங்கம் தட்டாது.
சிங்கம் கை தட்டுங்க சிங்கம். அட நாசமா போ, கரெக்டா தானடா இருக்கேன் அவன். அப்ப எல்லாம் வரும் தெரியுது அவனுக்கு. சரி போயிட்டு போதுமா. எங்க நீ பொம்பளையால கை தட்ட சொல்லு பாப்போம்.
பொம்பளையெல்லாம் தட்ட மாட்டாங்கய்யா. அவங்கெல்லாம் பொங்க வச்சு சமைச்சு உன்னைய மாதிரி ஆளுகளுக்கு சாப்பாடு போட்டு, இல்லை தண்ணியை போட்டு வந்தவங்க வாந்தி அள்ளி கொட்டி அவங்க படாத பாடுபட்டு இதெல்லாம் தேவையா? அந்த அடுப்புல வந்து உட்காந்துருக்கா, அவங்கள போய் கையை தட்டு.
அப்ப கை தட்ட மாட்டாங்கிற ஆம்பளை நாங்க கூட தண்ணியை போட்டு வாந்தி எடுக்கிறோமாக்கா, பொம்பளை நீங்க சமைச்சு குமுக்கிறீங்களாக்கா?
அப்புறம் ம் ஆ
எங்க உட்காந்துருக்க பொம்பளையால ஒரு பொம்பளையால ஆம்பளைக்கு சோறு ஓட்டுச்சுன்னு சொல்ல சொல்லு.
யாரா ஒரு ஆள் கைது போட்டு எங்க வீட்டுக்காரங்க சோறு ஓட்டு
அப்பா வீட்டுக்கு ஆம்பளை வந்தா நாங்க என்ன போட மாட்டோம்னா சொன்னா ரோட்ல மண்ணை தான் நக்குவேன்னு சொல்ற ஆளுகளை நாங்க என்ன பண்றது?
வீட்டுக்கு. ஏய் மரியாதை பேசு.
இல்ல உண்மை சொல்ற, ஒரு சில ஆம்பளைய தண்ணியா போட்டு அதானே பண்ணிட்டு இருக்காங்க.
அது என்ன தண்ணியை போட்டு இவ்வளவு அசால்ட்டா பேசுற?
அப்புறம் குடியாரங்களை குடியாரன் தானே சொல்ல முடியும்.
மறுபடியும் சொல்றேன் ராணி, காலையில ஊர் போய் சேரணும்னா அந்த வார்த்தை இனிமேல் சொல்லாத.
ஆ நான் சொல்லுவேன், குடியாரங்களை குடியாரன் தான் சொல்லுவேன்.
நீ எதை
குடிச்சிட்டு கிடக்குறால குடிச்சிட்டு கிடக்குறான்னு தான் சொல்லுவேன்.
யார் சொன்னா குடியாரன்னு சொல்லக்கூடாது.
ஆ சொல்லுவேன்.
முதல் கேஸ் காலைல உன் பேர்ல தான்.
ஏன் என் பேர்ல எனக்கு 2 சிலிண்டர் வேணும்.
யார் சொன்னா? இங்க பாரு, அந்த கேஸ் இல்ல, பின்னாடி பொட்டி கேஸையும் அந்த கேஸையும் கொண்டு வச்சுக்கிறியா?
ம்
ஆம்பளையில நீ தவறா ஒரு வார்த்தை சொல்லலாம், நீ தேவடியா பையன் கூட கேளு, அதை பத்தி வருத்தம் கிடையாது.
ஆ ஏன்
ஆனால் ஆண்களை இனிமேல் கொண்டு எந்த பெண்களும் குடியாரன் குடிச்சிட்டு கிடக்குறேன் குடியார பையன் அப்படின்னு திட்டுனால் இந்த அரசாங்கத்துல சொல்லியிருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி.
ஏன் அப்படி?
எங்களுக்கு பேர் மாத்திட்டோம்.
எப்படி?
எங்களுக்கு பேர் இனிமேல் வந்து எந்த பெண்களா இருந்தாலும் நாங்கள் குடிச்சிட்டு வந்தா மது பிரியர்கள், மது பிரியர்கள் டீசென்ட்.
ஓகே, நான் இனிமே மது பிரியர்கள்னே கூப்பிடுறேன்.
அதே மாதிரி ஆம்பளை நாங்க குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா எந்த பொம்பளையாலும் விளக்கமாத்த எடுத்து அடிக்கிறது, சோத்தை போட்டு வச்சு தலையில குத்துறது, போதையில தானே இருக்குன்னு எடுத்துக்கிட்டு எறியுறது, சுடு தண்ணியை மூஞ்சில ஊத்துறது, இந்த வேலையெல்லாம் பெண்கள் நீங்க செஞ்சா மறுபடியும் சொல்றேன், முதல் கேஸ் உங்க மேலதான்.
ஆமா, பெட்ரோலை வாங்கி வச்சு கொளுத்திருங்க.
அதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது?
ஆமா, ஒரு பூச்சி மந்தா கிடைக்கல, இல்லை கேட்குறேன் எலி பேஸ்டா கிடைக்கல,
நீங்க சொர்க்கத்துக்கு போ, ஏய் சொர்க்கத்துக்கு பொம்பளை, ஏய் ராணி, நீங்க பூரா சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைச்சா எந்த கோயிலுக்கும் போக தேவையில்ல, எந்த சாமியும் கும்பிட வேணாம், விரதம் தேவையில்ல, எதுக்குமே தேவையில்ல.
வேற? ஆ ஆ
நீங்க செத்த உடனே சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைச்சா நீங்க குடியாரங்களை மாத்திரம் அடிக்காம இருங்க.
ஆ
ஏன்னு கேளு, நீ கோயில்ல போய் தெய்வத்தை வணங்குறது ஒண்ணு, குடியாரங்கால தொட்டு கும்பிடுறது ஒண்ணு,
ஏன்? ஆ அதுக்கு நாங்க மருந்து குடிச்சு வச்சிடலாம்.
அது உங்க விருப்பம். ஏன்னு கேளு, குடிகாரனும் குலதெய்வமும் ஒண்ணு,
ஏன் எப்படி குடியாரன்னு குல தெய்வத்தை சேர்த்துற?
அதே மாதிரி குடிகாரனும் குழந்தையும் ஒண்ணு.
எப்படி?
நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ
ஆம்பளை நாங்க தண்ணியை குடிச்சிட்டா என்ன செய்வோம்?
வாந்தி அடிப்பீங்க, சாக்கடையில் விழுந்து கிடப்பீங்க, மூஞ்சி மோர அடிபடும், எங்கிட்டா உதவ வாங்கிட்டு வருவீங்க.
மூத்திரங்கத்திரம் மூத்திரங்கத்திரம் பெய்வான், பி இருந்தாலும் அள்ளி போடுவிய, செய்வோமா இல்லையா?
ஆமாம். சீ. ம்
அதே மாதிரிதான் நீங்க பெத்திரிக்கையில பிள்ளை, அந்த பிள்ளைக்கு எங்கன மூத்திரம் வேற எங்கன பிய பண்றோம் ஏதாவது தெரியுமா?
ம் தெரியாதுங்க, அது குழந்தைல.
பிள்ளைய போய் அடிப்பியா?
ஆ அடிக்க முடியாது.
அதே மாதிரி ஆம்பளை எங்களையும் குடிச்சிட்டு வந்தா என்ன பெத்தாரு அடிக்காம நீங்க தான் பாதுகாக்கணும். பாதுகாத்தா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆண்டவனே சொல்லியிருக்காரு, என்னன்னு கேளு, சொர்க்கத்துக்கு போகணும்னாச்சா புருஷனை அடிக்கக்கூடாது, நரகத்துக்கு போகணும்னா நீங்க ஒரு அடிச்சுக்கிட்டே கிடக்க வேண்டியதா.
என்ன? ஆ
சார் ரொம்ப நல்லா பேசுற.
ஆ
இந்த இடத்துல என்ன பண்ற?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
என்ன வியாபாரம்?
மாம்பழம்.
இன்னைக்கு தாண்டா மாம்பழம்னா இதாண்டா மாம்பழம்.
ஐயா
அடி இதெல்லாம் மாம்பழம்னா இன்னைக்கு தான்.
ஏங்க
இல்லை, நானும் எத்தனையோ பழம் பார்த்துருக்கேம்மா. மாம்பழம் யாரு? அட போயாங்கிட்ட, அது எலுமிச்சம்பழத்தை கொண்டாந்துக்கிட்டு மாம்பழமா? உன் கண்ணில் தீய வச்சு கொடுத்தா அது எலுமிச்சம்பழத்துல எவனோ முட்டியை போட்டு உடச்சிருக்கேன், அது உடஞ்சு கிடக்கு. இங்க வாமா, இங்க நீ மாம்பழம் வியாபாரியா?
உன் கற்பனை இருக்கு.
இல்ல மாம்பழமா?
ஆமாங்க.
சரி, ஆனா ஏ நீ சும்மா ஏரியா, நீ ஒரு ஆள் மாப்பிள்ளை வர கெடுதல் ராணி கோச்சுக்கிறாத. ஒரு சின்ன சந்தேகம். ஏ இரியா, நீ என்னையா மறுபடியும் இழந்த பழத்துக்கு போற என்னன்னு கேளு. கோச்சுக்கிற மாட்டேல?
நான் கோச்சிக்க மாட்டேன்.
நீ மாம்பழம் தானே?
ஆமா.
நான் மாம்பழத்துல ஒரு 3 வகை பார்த்துருக்கேன்.
ம்.
கல்லாமணி பார்த்துருக்கேன், பாலாமணி பார்த்துருக்கேன், ருமேனியா பார்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆ.
நீ என்ன வகை பழம் வச்சிருக்க?
மல்கோவா.
இதுதான்டா மல்கோவா. காலையில கட்டுமாவடியில 3 படகை வித்து கூட இந்த பழத்தை சாப்பிடலாம்டா. சூப்பர் பழம். ஆனா அந்த பவுடர்ல பழம் ஏமா இது தலையில வருது வார்த்தை.
ஆ என்ன பவுடர்ல பழம் முங்கிருச்சுன்றீங்களா?
இந்த பழத்துல இல்ல, இந்த
பழத்துல பவுடர்
பழத்துல பவுடர் போட்டு சரி, அது என்ன இடையில கொட்டை வேற தொங்குது என்ன?
எங்கெங்க கொட்டை?
இல்ல அந்த பழத்துல மாம்பழத்துல
மாம்பழத்துல எங்கெங்க கொட்டை தொங்குது?
கொட்டை இருக்குமா இருக்காதா?
உள்ள இருக்குங்க.
இருக்கா?
மாம்பழத்துக்குள்ள கொட்டை இருக்கும்.
உங்க பழம் மாம்பழம்.
ஏன் பழம் மாம்பழம்.
சரி பரவாயில்ல. நான் ஒரு வியாபாரி.
நீங்க ஒரு வியாபாரம்.
ஆமா ஆமா, நம்ம வியாபாரம் பெரிய வியாபாரம்.
என்ன வியாபாரம் பாக்குறீங்க? வேகமா சொல்லுங்க மணி ஆயிடுச்சு.
இந்த ஏரியா அப்புறம் நம்மளை தான் தேடுவாங்க. நம்மளை தேடி தேடி அலைவேன்.
ஆ
3 நாள் வெளியே திரும்ப போகலன்னு வச்சுங்க, அடைச்சிக்கிச்சுன்னு வச்சுங்க, ஐயோ நாசமா போக 2 பழம் கிடைக்குமா 3 பழம் கிடைக்குமா, 5 ரூபாய்க்கு 2 பழம் கொடுங்க, ஒன்றை கொடுங்கன்னு வாங்கி அமுக்கிறேன்.
ஆ. என்ன பழம்?
அதுதான் வாழைப்பழம். This is my banana.
ஓ, என்ன இது கூட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல கூட்டல, கூட்டுறதுக்கு தான் முயற்சி பண்றேன். எங்கிட்ட கூட்டுற இப்படியே தான் கிடக்கு வாழைப்பழம்.
பழம் ரொம்ப கெஞ்சிரு.
ஏன் பழத்துல நீங்க எத்தனை பழம் பார்த்துருக்கீங்க?
நான் பார்த்ததில்ல. நான் எந்த பழத்தையும் பார்த்தது இல்லைங்க.
வாழைப்பழமே பார்த்தது இல்லையா?
வாழை பழத்தை பார்த்துருக்கேன். நான்
வாழைப்பழத்துல பழம் பார்த்திருக்கியா இல்லையா?
வாழைப்பழத்தை பார்த்துருக்கேன்.
சரி விடு, நான் மாத்திரம் வியாபாரம் இல்ல.
ஏங்க நீங்க பழம் வச்சிருக்கேன்றீங்க, பழத்துல அத்தனை வகை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதான் என்ன வகைன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா. ஏ தர்மலிங்கம் பழம் டேக் பழம் எங்க? அட எடுத்தாயா முதல்ல. இல்ல பழம் பார்க்கலைங்க. நீ என்ன அதை விட தூங்கி இருக்க.
செக்கச்ச வந்த பழம் தேனாக இனிக்கும் பழம்,
செக்கச்ச வந்த பழம் இது தேனாட்டை இனிக்கு பழம்.
எல்லாரும் வாங்கும் பழம், இது ஏழையின்
எத்தனைய பேருக்கு பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த பழத்தில் இன்ப பாத்தியா?
கைக்கு அடக்கம்மா.
ஏப்பா சிறுமலை பழமா? அம்மா ஆத்தா ராணி, என்ன பண்ணி தொலையா கொடுக்குறத தானே நம்ம காட்ட முடியும்.
இதுக்கு பேர் பழமா?
என்னடா என் மயமுட்டு கூட கொஞ்சம் பெருசா இருக்கும் இருக்கடா. சரி என்னமோ சரி இன்னைக்கு ராணி கோச்சுக்கிறாத. இந்த பழத்தை என்ன பண்ணி தொலையா கிடைக்கிறத தாண்டி கொடுக்க முடியும்.
எனக்கு இந்த மாதிரி சின்ன பழம்லாம் வேணாங்க. அடே வேணாங்க, எனக்கு பெரிய பழமா தான் வேணும். எனக்கு சின்ன பழமா வேணாம்.
நீயே வச்சுக்க அந்த பழத்தை. பழம் வேணாம்னா அப்புறம் என்னோட கர்மம். இதுக்காக நான் போய் நான் கேரளா அத்தை தண்டியாக தூக்கிட்டு வர முடியும்.
அத்தை தண்டி இருந்துச்சுன்னா நீ போய் தூக்கிட்டு தான் வரணும்.
ஆஹா சரி, அதனால போட்டி ஓட்டி வியாபாரத்தை பார்ப்போம். Hello hello. அடி ரோட்டோர வீட்டுக்காரி, அடி ரோசா பூ சேலக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி ரோசாப்பு சேலைக்காரி,
அடி நிக்கட்டுமா போகட்டுமா,
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி முறைச்சிருக்கிற முறைக்குட்டி, இது நல்ல செவத்த குட்டி,
நல்ல செவத்த குட்டி,
புதுக்கோட்டை செங்கமே இதை நம்பித்தான் இருக்குதடி.
என்னைய பெருமையா பேச சொன்னாலே
அடி அடி கம்மாக்கார ஓரத்தில் கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறீ என்ன சின்னாத்தா. ஏ
கம்மக்கர ஓரத்தில் கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போகிறிய ஏனாத்தா,
அடி கம்மாக்கார ஓரத்தில் கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம
என்ன கண்டுக்காம போகிறிய ஏனாத்தா.
அடி சத்தருது பேசுனாக்க என்னாத்தா, அடி சத்தருது பேசுனா என்னாத்தா, அடி சொத்தழிஞ்சு போயிருமா பெரியாத்தா. அடி கம்மாக்கார அடி கம்மாக்கார
கம்மக்கர ஓரத்தில் கண்ணாத்தா.
அண்ணாத்திர மாமா
அப்பா ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்குப்பா தீர்மானம் வைக்கிறது.
கோச்சுக்கிறாத, வீட்டிலே கிடந்தியா?
நான் வீட்டுல கிடக்கலங்க, அங்கதாங்க இழுவையா இருக்கு.
அவருமா. ஏய் அடி கம்மாக்கார ஓரத்தில் கண்ணாத்தா. போடு. அட பாரபடியா புழு. நான் பாட்டு வர மாதிரி நீ வேற புழு நம்பிக்கிற. ஒத்திக்கோ ஒத்திக்கோ கொஞ்சம் ஓரமா ஒத்திக்கோ, ஒத்திக்கோ ஒத்திக்கோ கொஞ்சம் ஓரமா ஒத்திக்கோ. அது ரிக்ஷா மாமா வண்டி வருது, ஓரமோ ஓரமோ நல்ல மசைகளையும் கூட்டி வருது. பாத்துக்கோ பாத்துக்கோ. ஏய் யாரு தந்த வண்டி பாவ ராசையலமே வண்டி.
வண்டி.
ராணி கிட்ட வாணி, நல்லா ஆடுற, ரொம்ப நல்லா ஆடுற, சும்மா சொல்லக்கூடாது.
தீர்மானம் கரெக்டா வச்சனா? ஆ ஆ
அருமையான ஆட்டம். உங்க பேரு?
என் பேர் தாங்க ராணி.
உங்க பேர் ராணி.
ஆ உங்க பேர் என்னங்க?
என் பேர் என்னன்னு கேளுங்க. எங்களோட சாமி பெரிய சாமி, ரொம்ப முக்கியமான தெய்வம் சன்னியப்பன், சன்னியப்ப கருப்பர்
என்ன அப்பன்? சன்னியப்பன் கருப்பர்.
எங்க குலதெய்வம் பேர்.
ஆ ஆ
அதனால எங்க அப்பா பேரு சுப்பிரமணி.
ஆ ஆ
ரெண்டையும் சேர்த்து என் பேரு சுன்னியப்ப கருப்பர். சுனியப்பன் தப்பு இல்லை, சுனியப்ப கருப்பன் எங்க குலதெய்வ பேரு சுனியப்ப கருப்பர். உங்க பேரு ராணி, என் பேரு சுனியப்பன்.
ஆ சுருக்கி எப்படி கூப்பிடுறது?
சுருக்கி சுன்னின்னு கூட கூப்பிடுங்க, தப்பில்ல. அதனால ரெண்டு பேரும் சேராம சேர்ந்து காதல் பண்ண போறோம்.
நான் தெரியாம கேட்டுட்டேன்.
ஒரே ஒரு காதல். எங்க ராணி, நீங்க வெக்கப்படும், உண்மையாவே வெக்கப்படும் ரொம்ப அழகா இருக்கீங்க சத்தியமா. இந்த பாருங்க, இவர் விடாம பாத்துட்டு இருக்காரு.
யார் அவரு? ஏங்க நாடகம் பார்க்கணும்னா எல்லாருமே பார்க்க தாங்க செய்வாங்க. ஆ
அவர் பின்னால குண்டிய பார்த்துட்டே இருக்காரு. ஆள் ஒரு பொசிஷனா இருக்கடா அப்படி சைஸா பாக்குறாரு. சரி போயிட்டு அது அது அவ்வளவுதான் வண்டியை கல்வி.
ஏ இதுக்கெல்லாம் நீ கை தட்டணும் உதவி. ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க? செல்லம் நீங்க கை தட்டுங்க செல்லம், உங்களை தான்.
ஆஹா அவர் தட்டு, நீ தட்டுற வரைக்கும் நாடம் புழு புழுன்னு இருக்கும்டா.
ஆ ஆ
அதனால ரெண்டு பேரும் சேராம சேர்ந்து காதல் பண்ண போறோம். நான் என்ன சொல்றேன்னா ராணி,
அவரு என்னவோ பாத்துக்கிட்டு இருக்காப்புல, என்னடா நடக்குதுங்க?
ஒரே ஒரு காதல் பண்ணலாமா?
நீங்க பண்ணுங்க, ஒரே காதல் பண்ணுங்க.
ஒரேதான், ஒரே ஒரு காதல். போடுங்க.
நானே பண்ணவா? சரிங்க நானே. இப்ப பாருங்க, நானும் அவரை எப்படி காதல் பண்றேன்னு.
ஹலோ.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது,
ஓஹோ,
பூத்தது யாரத பார்த்தது,
மேல போட்ட தாவணி சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே
வேலையாகி போனது,
ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜைக்கேத்த
பூஜைக்கேத்த பூவிது
நேற்று பூத்தது.
பூத்தது யாரத பார்த்தது.
கண்டையில பார்த்தேன் மச்சான், ஆனா நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
ஆனா நோகாம பட்டு புட்டா வேற என்ன மிச்சம்? கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் துச்சம்.
அச்சு வெள்ள பேச்சுல ஆள தூக்குற,
கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேட்கிறேன்.
என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏண்டி மாத்துற?
என்ன பார்த்து கால நேரம் கூடி போச்சு மாங்க வந்து மாத்திடு.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது
பூத்தத யாரத பார்த்தது?
பார்த்தது.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்ல, தோதாத யாரும் இல்ல தூது செல்ல.
ஓஹோ, வைகாத்து பொம்பளைக்கு போதாது புள்ளு, கஞ்சாட கோலமோடு காசு இல்லை.
சுத்தி சுத்தி வந்து நீ கொம்பு போடுற குட்டி போன.
ஓஹோ, முத்தி போன பிடருக்கு சீப்பு தேடு.